களத்தை காலி பண்ணிட்டு நாற்பது சீட் எம்பது சீட் தான் வந்திருக்கேன் நீ தான எக்ஸ்பர்ட் ஆச்சு அழுகுறதுல அப்படி எது அழுது நிதிஷ்குமார் கிட்ட போ சந்திராபாபு நாயுடு கிட்ட போ இந்த ரெண்டு பேரும் அப்ப கட்சி மாறுறாளுங்க சந்திரபாபு நாயுடு யாரு கூட ஜெயிச்சிருக்காரோ கூட சரித்திரமே இல்ல சந்திராபாபு நாயுடு நிதிஷ்குமார் போய் கட்டி புடிச்சுக்கோ காலத்தில் எக்ஸ்பர்ட் ஆச்சு நிறைய நல்லா அழுவு டிராமா பண்ண

இந்த மோதி ஆட்டம் கண்டுருச்சுனா நம்மளை யாரா காப்பாத்துவாங்க மோதி வா மோதி திருப்பியும் திருப்பி பி எம் வா நீ நல்லா இருக்கும் நல்லா இருக்கும் நல்லா வச்சு செய்யா உன்ன சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு ஹை கோர்ட் ஜட்ஜு இடி சிபிஐ ஐடி இதுக்கு மேல ஒருத்த உன்னோட ஒரு பேச்சு கேட்கணும் பார்ப்போம் உன்னை நம்பி எத்தனை குற்றங்கள் பண்ணிட்டாங்க உன்னை நம்பி எத்தனை குற்றங்கள் பண்ணிருக்காங்க

எங்கெங்க பிஜேபி டேஸ்ட் பண்ணிட்டாங்களோ அங்கெல்லாம் எட்டி உதச்சிட்டாங்க எங்க அவன் ஒரு கட்டுக்காத கட்டினால குஜராத் மாடல் அந்த மாடல் நான் அப்படி பண்ணி அப்படி கிழிச்சு விட்டேன் அப்படி பண்ணி விட்டேன் நான் வந்து வெளிநாட்டுல என்னோட பெரிய பேர் வந்துருச்சு வெளிநாட்டுல போனவே மோதி மோதிங்கிறாங்க மோதிய பாசங்கிறாங்க அடக்க போதிங்களா கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்கடா நம்ம நாட்டோட வரி பணத்தை எடுத்து அங்க கொட்டுறான் ஆஸ்திரேலியாலேயோ இல்ல வெளிநாட்டுல கொட்டானா எவன் வேணா கழுதியை கூட அப்ப ஆக்கிடுவான் அவங்களோட நம்ம வரிபடத்து கூட விளையாண்டுருக்கான் நம்ம இந்தியன்ஸ் நம்ம தான் ஹையஸ்ட் டாக்ஸ் டாக்ஸ் பேயர்ஸ் அதிகமான வரி நம்ம தான் கட்டிட்டு இருக்கோம் உலகத்துலயே ஒரு ஒரு விஷயத்துக்கும் பெட்ரோல் டீசல் அதுக்கு இந்த ரோடுக்கு அதுக்கு நொட்டு நோசுக்கு நீ வரி கட்டி கட்டி நம்ம குளிச்சுட்டு இருக்கான் நம்ம வரி படத்துல ஊழல் பண்ணிட்டு இருக்கான் உச்சகட்ட ஊழல்

வெளியே வந்து நம்ம கேள்வி கேட்டு நம்ம கருத்த புடிச்சாதான் அதுதான் உண்மையான டெமோ அதுதான் உண்மையான நம்ம மக்கள் வெற்றியா இருக்கும் சும்மா லட்டு மாதிரி போயிட கூடாது பத்து வருஷத்துல ஊழல் பண்ணிட்டு என்னன்னா ஊழலுங்க சே கேள்வி எந்த பிரைம் லிஸ்ட் வந்து தன்னோட பேர்ல ஒரு பிரைவேட் ஃப்ரண்ட் ஓபன் பண்ணி இத்தனோ கூட அடிச்சிட்டாங்க ஒருத்தரை காட்டின்னு பாக்கலாம்

பிரிஸ்டர் இருக்கும் போது அவங்க கவர்மெண்ட் இந்த அளவுக்கு மோதி நல்லா இருக்கு

முழுக்கான பாலிடிக்ஸ் நல்லா கற்றுக்கோங்க நல்லா பண்ண ஆரம்பிச்சிருக்கு அண்ட் ஹேட்ஸ் ஆஃப் யூ பீப்பிள் எனிவே ஒரு காங்கிரஸ் நான் சொல்லிட்டேன் பட் பத்தால பத்தல இது இன்னும் நிறையா பண்ண வேண்டியது இருக்குது யூடியூப்லாம் பண்ணுங்கள் இன்னும் நிறையா பண்ண வேண்டியது இருக்குது அஞ்சு வருஷத்தில் பண்ணுவோம் நன்றி